கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தாலே யாவருக்கும் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். மியாமி நகரிலிருந்து நியூயார்க் சென்று கொண்டிருக்கும் ஒரு விமானத்திலே தரை இறங்குவதற்கு முன்பாக சிறிய கோளாறு ஏற்பட்டது. விமானம் இறங்கும் போது தரையிலே வந்து பட வேண்டிய அந்த சக்கரங்கள் ஆயத்தமாய் இல்லை என்று சொல்லி ஒரு விளக்கு எரிந்தது. எனவே உண்மையிலேயே சக்கரங்கள் இறங்க முடியாத நிலையில் இருக்கின்றனவா, அல்லது இந்த விளக்குத்தான் தவறாக எரிந்து சமிக்கையை கொடுக்கிறதா என்று சொல்லி விமானிக்கு குழப்பம் ஏற்பட்டது. அவர் அந்த விளக்கை ஆராய்ந்தார். சக்கரங்களை முன்னும் பின்னும் அசைத்து பார்த்தார். அருகில் இருக்கக்கூடிய மற்றொரு விமானியும் அதில் வேறு பழுதுகள் ஏதாவது இருக்கிறதா என்று சொல்லி வெவ்வேறு கருவிகளை ஆராய்ந்தார்கள். விமானத்தின் பணிப்பெண்களும் மற்றவர்களும் வந்து அவர்களும் ரெக்கையின் அருகே கூடிய சக்கரங்கள் வெளியிலே தெரிகிறதா, அது இறங்கும் போது மடங்கிக் கொள்ளுமா என்பதெல்லாம் நீங்கள் பாருங்கள் என்று சொன்ன உடனே அதையெல்லாம் பார்த்தார்கள். இப்படி எல்லாரும் பல கருவிகளை பார்த்தார்கள். ஆனால் அந்த சமயத்திலே விமானம் தன்னுடைய உயரத்தை விட்டு கொஞ்சம் கொஞ்சமாக கீழே இறங்கிக் கொண்டிருந்தது என்பதை அவர்கள் கவனித்து பார்க்கவில்லை. விமானத்தை வட்டம் அடித்து விட்டு மீண்டுமாக குழந்தை இறக்கலாம் என்று சொல்லி கடைசி நேரத்துல விமானி முயற்சி எடுத்தார். ஆனால் அதற்குள் அது மிகவும் கீழே இறங்கி விட்டதனால தரையிலே மோதி விட்டது. பெரிய விபத்து ஏற்பட்டு அநேகர் இறந்து போனார்கள். அந்த விமான விபத்தை குறித்து ஆராய்ந்தவர்கள் சொன்னார்கள், மற்ற கருவிகள் எல்லாம் இருக்கட்டும், முதலாவது விமானம் உயரத்திலேயே இருந்து கீழே இறங்கிக் கொண்டிருக்கிறது என்பதை அவர்கள் கவனிக்காமல் மற்றதையெல்லாம் கவனித்து என்ன பிரயோஜனம்? ஆம், இன்றைக்கு ஆவிக்குரிய வாழ்க்கையிலே திருச்சபைகள் உயரத்திலிருந்து கீழ் நோக்கி வந்து கொண்டிருக்கின்றன. திருச்சபையை மேய்ப்பவர்களும் பராமரிப்பவர்களும் அவர்களுக்குள்ளே சண்டை போட்டுக் கொண்டிருக்கிறார்கள். அது சரியில்லை, இது சரியில்லை என்று ஒருவரை ஒரு குற்றம் சாட்டிக் கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் ஆவிக்குரிய நிலையிலே திருச்சபை அது கீழ் நோக்கி சென்று கொண்டிருக்கிறது. அநேகருடைய விசுவாசம் குறைந்து கொண்டே இருக்கிறது. விசுவாசத்தை கட்டி எழுப்பவும் விசுவாசிகள் தாங்கள் வாழ்ந்த நல்ல உயரத்தை அடையவும் என்ன செய்ய வேண்டும், அதை குறித்த கரிசனை இல்லாமல் தங்களுக்குள் சண்டையிட்டுக் கொண்டு ஒருவர் குற்றம் சாட்டிக் கொண்டிருக்கின்றார்கள். ஆம், ஜாக்கிரதை உள்ளவர்களாய் இருந்து விசுவாசத்தில் திருச்சபை எப்படி இருக்கிறது? ஒருவேளை அது உயர்ந்த விசுவாசம் உள்ளதாக இருந்தால் எந்த பழுதுகள் வந்தாலும் அதை தாங்கிக் கொள்ளும் ஆற்றல் அதற்கு உண்டு. ஆனால் இன்றைக்கு திருச்சபையானது மற்றவர்களாலே கடித்து குதறப்பட்டு சிதறடிக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறது. கட்டிடங்கள் எழும்பிக் கொண்டிருக்கிறது, ஆனால் விசுவாச திருச்சபைகள் தாழ்ந்து கொண்டிருக்கிறது. எனவே நாம் அதை குறித்து சிந்தை உள்ளவர்களாய் அநேகருடைய விசுவாசத்தை கட்டி எழுப்ப என்ன செய்ய வேண்டுமோ அதை செய்வோம். அப்போஸ்தலர் இருபதாம் அதிகாரம் இருபத்தி எட்டாம் வசனம், ஆகையால் உங்களை குறித்தும் தேவன் தம்முடைய சுய இரத்தத்தினாலே சம்பாதித்துக் கொண்ட தமது சபையை மேய்ப்பதற்கு பரிசுத்த ஆவி உங்களை கண்காணிகளாக வைத்த மந்தை முழுவதையும் குறித்து எச்சரிக்கையாயிருங்கள்.
எபிரேயர் பனிரெண்டு பன்னிரெண்டு பதிமூணு. ஆகையால் நெகிழ்ந்த கைகளையும் தளர்ந்த முழங்கால்களையும் நீங்கள் திரும்ப நிமிர்த்தி முடமாயிருக்கிறது பிசகி போகாமல் சொஸ்தமடையும்படிக்கு உங்கள் பாதைகளுக்கு வழியை செவ்வை பண்ணுங்கள். ஆம், கர்த்தரை நோக்கி கூப்பிய கரங்களோடு ஏறெடுக்கப்படும் ஜெபங்கள் குறைந்து வருகிறது. கர்த்தருக்கு முன்பாக முழங்கால்கள் முடக்கப்படாமல் தளர்ந்து போயிருக்கிறது. அவர்களை உற்சாகப்படுத்தி மீண்டுமாய் ஜெபிக்கவும் கர்த்தரின் சமூகத்துக்கு முன்பாக வேண்டிக் கொள்ளவும் அநேகரை திடப்படுத்தவும் ஜெபத்திலும் வேத வாசிப்பிலும் விசுவாசத்திலும் திருச்சபையானது வளர்ந்து வருவதற்கு ஏதுவானவைகளை நாம் உடனடியாக செய்வோம். கர்த்தர் தாமே அப்படிப்பட்ட நல்ல சிந்தனைகளை நமக்கு தந்தருள்வாராக. ஆமென்.